ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் முழுசாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தேதி அன்று பிரதோஷமானது நடக்குது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல முக்கியமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடங்களில் வேலையில் சிறு சிரமங்கள் உண்டாகும். சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஊதியத்தில் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். ஊதிய ரீதியாக ஊதிய உயர்வு வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்கள் செல்வாக்கு அதிகரிக்க செய்யும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் தாராளமாக ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும். பிள்ளைகளால் நிம்மதி கிடைக்குங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் உங்களின் வேலை மற்றவர்கள் பாராட்டும்படி இருக்கக்கூடும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்க பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே குறைய போகுது. பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி அப்படிங்கிறது இரண்டுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரியோர்களின் அன்பும் பாசமும் அதிகமாக கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க அக்கறையோடு உழைக்க வேண்டுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசமான நிலையை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளை எச்சரிக்கையோடு இறங்குங்க. நல்லா விசாரித்து இந்த முதலீடு எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு யார் ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சனோ அவங்கக்கிட்ட உங்களுடைய கருத்துக்களை கேட்டுட்டு அவங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி ஐந்தில் இருப்பதால் குடும்பத்தில் அவசியமான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. மேலும் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாங்க. புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் வளர்ச்சிக்காக மறைக்க வேண்டிய பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணுங்க. மேலும் பெரியோர்களின் ஒத்துழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு நான்கு. சந்திராஷ்டம தினம் உங்களுக்கு இல்லை. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக நிலவக்கூடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காது. புதிய முயற்சி ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை இப்போதைக்கு கைவிடுவது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு படு தோல்வியில் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முயற்சியும் செய்யாதீங்க. செஞ்சிட்ருக்கிற முயற்சியும் கைவிடுவது நல்லது. இந்த ஒரு மாதம் போனதுக்கு அப்புறம் நீங்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருந்த உடல்நிலை அப்படிங்கிறது இப்பொழுதுக்கு சீராக மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையில் உறவினர்களின் காரணமாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பதில் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக இருக்கும். இன்னும் சில சலுகைகளும் நிறையவே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காதுங்க. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டிய நிலை உண்டாகும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் மன உளைச்சலை ஆளாக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ புதுசாக எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக ரெண்டு மூணு விஷயம் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பலத்தில் அமைஞ்சிருக்காரு. அது அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது கெட்ட ஸ்தானம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு அவருடைய சொந்த வீடுங்க. மூன்றாவதாக அவர் ஏழாவது பார்வையாக தன குடும்ப ஸ்தானத்தை பார்வையிடுறாரு. மேலும் குரு ஐந்தாவது பார்வையாக ராசியை பார்வையிடுறாரு. இவை எல்லாமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய வண்ணமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இதனால் அதிகரிக்கும். போட்டியில் இருக்கக்கூடியவங்க தானாகவே விலகி போவாங்க. அதிக முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு ஆசை வரும். இன்னும் சிலருக்கு சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவீங்க.
அற்புத அனுபவம் தரக்கூடிய பயணங்கள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாவது இடத்துல சனி ராகு கூட்டு சேர்க்கை, செவ்வாய் பார்வை என இருப்பதால் குழந்தைகள் விஷயத்தில் அதிக கவனம் ரொம்ப தேவைங்க. அவர்கள் தசா புத்தி மாறுவதற்காக வழி மாறுவதற்கு நண்பர்கள் மூலமாக தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக வாய்ப்பு அமைஞ்சிருப்பதனால குழந்தைகிட்ட நீங்கள் ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். கலைஞர்களுக்கு முயற்சியை விட்டு விட்ட வேண்டாம், சற்று முயன்றால் தான் வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்கி வர உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையும் நிறையவே உண்டாகுங்க. ஸோ இந்த பதிவை வந்து துலாம் ராசி அன்பு நேயர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்கள். நல்ல பலனானது கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது துலாம் ராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தையும் சொல்லுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். மேலும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இனிய காலகட்டமாக இருக்க போது. மனைவி மூலமாக மற்றற்ற மகிழ்ச்சி கிடைக்கும். வாக்கு வன்மையால் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. விருப்பங்கள் அனைத்தும் நடக்க போகுது. அரசாங்கத்தால் அனுகூலமான பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை கிடைக்க போகுது. புதிய தொழிலில் முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது அரசு உதவியோடு வெற்றி பெறுங்க. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை, தர்ம சிந்தனை போன்ற விஷயங்கள்ல நடக்க போகுது. மேலும் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஓரளவு பண வரவு இருக்கும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சினத்தை அடக்கினால் சிரமங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையும். உடன் பிறந்தவர்களோடு அனுசரித்து நீங்கள் செல்வது நல்லதுங்க. கல்வியை பொறுத்தவரைக்கும் கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு பண முடைவு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தி சொற்பொழிவுகள் கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். சிறப்பான அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய விதமான முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி திகைக்கு நோக்கி செல்லும். கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்ள முடியுங்க.
நண்பர்கள் விரும்பி வந்து உதவி செய்வாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த பிரதோஷத்திற்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா நிச்சயமாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு தெ நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.